Coolie படம் முதல் நாள் நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கும் மேல் அதிகம் வசூலித்திருப்பதாக சன் பிக்சர்ஸ் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது வெளிநாட்டில் படத்துக்கு இதுவரை வந்திருக்கும் வசூல் பற்றிய அதிகாரப்பூர்வ ரிப்போர்ட் வந்திருக்கின்றது. இதுவரை வெளிநாட்டில் மட்டும் மொத்தமாக எட்டு தசம் ஏழு ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் வசூல் வந்திருக்கின்றதாம். இது இந்திய ரூபாய் மதிப்பில் எழுபத்தி ஆறு தசம் ஆறு ஒன்பது கோடி ரூபாய் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் ரஜினிகாந்த். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் நேற்றைய தினம் திரையரங்கில் வெளியானது. ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. அனிருத் இசையமைக்க நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், சுபேந்திரா ஆகியோர். இதனையடுத்து ரஜினிகாந்த் திரைத்துறையில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்தார். இதற்கு பல சினிமா நட்சத்திரங்கள், அரசியல் நபர்கள் என பலர் வந்து வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தற்போது அனைவருக்கும் நன்றி தெரிவித்து ரஜினிகாந்த் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளதாவது: எனது ஐம்பது ஆண்டு கால திரையுலக பயணத்தையொட்டி என்னை மனமாற வாழ்த்திய என் நண்பரும் தமிழக முதல்வருமான மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன், நண்பர் அண்ணாமலை, சசிகலா அம்மையார், தினகரன், பிரேமலதா அம்மையார் மற்றும் பல அரசியல் நண்பர்களுக்கும், கமல்ஹாசன், மம்மூட்டி, மோகன்லால், வைரமுத்து, இளையராஜா உள்ளிட்ட அனைத்து திரையுலக நண்பர்களுக்கும், என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிக பெருமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அவர் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.